என்ன தம்பி, என்ன இந்த பக்கம் எப்பயும் டிசம்பர் மாசம் தானே வருவீங்க, இப்ப என்ன அக்டோபர்லயே ஆரம்பிச்சுட்டிய அப்படின்னு ஆள் ஆளுக்கு நல விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க மழைய. கவலைப்படாதீங்கப்பா, இது டிசம்பர்ல வரப்போறது இல்லை. டிசம்பர்ல வரப்போறதுக்கான ஒரு சின்ன ட்ரெய்லர், வேற எதுவும் இல்லை. பருவ மழைம்பாங்க இல்லை, அதுதான் இது. ஒரேடியா கொட்டியும் தீர்க்காது, அதே நேரத்துல பேயாமல் எப்ப பெய்யும்னு சொல்லவும் முடியாது. அது இஷ்டத்துக்கு நினைச்சு நினைச்சு அழுவும்னு வைங்களேன் இந்த மானங்கட்ட மானம். ஆனா அதுக்கு ஊருக்குள்ள அங்கங்க எல்லா இடத்துலையும் தண்ணி தேங்கி நிற்கிது. இப்போ சென்னையில இருக்கிறவங்க எல்லாம் வந்து இதுக்கு ஆல்ரெடி பயங்கரமா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பாங்க, ஏற்கனவே இருந்தவங்க. புதுசா வரவங்க தான் மிரளுவாங்க கொஞ்சம், அந்த அது அடம் பிடிக்கும், அது கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா இப்போ சென்னையில மட்டும்தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் திருநெல்வேலியில அந்த சவுத்து பூரா நடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சேலம், கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் வந்து பஸ்ஸு வேனெல்லாம் அடிச்சுட்டு ஓடுனது, அந்த ஆத்தோட போனது எல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், எல்லாரும் பார்த்தோம். அதனால இப்ப எங்க கடுமையா இருக்கும், எங்க வந்து கொஞ்சம் லைட்டா காட்டும் அப்படின்னா யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா கவர்மெண்டோட முழு போக்கஸும் சென்னையில மட்டும்தான் இருக்கு, வேற எந்த ஊர்லயும் கிடையாது. நெசமா வேற எந்த ஊர்லயும் இங்க பாக்குற அளவுக்கு, ஏன்னா சென்னையில மட்டும்தானே இந்த நாலாயிரம் கோடி ரூபா வடிகால் கட்டியிருக்கேன்னாங்க. மற்றதுல எல்லாம் நீங்களா பார்த்து வெட்டி விட்டு போய்க்கங்கப்பா, அவ்வளவுதானே, அதுக்கு ஓகே. ஆனா இந்த நாலாயிரம் கோடி ரூபாயும் ஒழுங்கா ஒர்க் ஆகுதா இல்ல? ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிட்டு இருந்துச்சு. அதுல இதை அவங்க கவனிச்சாங்களா இல்ல இதை மறந்துட்டாங்களா? நம்மளே மறந்துட்டோமே. மழை சீசன் வந்தா மட்டும்தானே நமக்கே ஞாபகத்துக்கு வரும், மற்ற நாள்ல அதை பத்தி நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அவங்களும் மழை பெய்யறப்ப வேலை பார்ப்பாங்க, மழை பெய்யறப்ப எப்படி வேலை பார்க்க முடியும் சொல்லுங்க. இப்போ எல்லா இடத்துலையும் இந்த சின்ன சின்ன மழை பெஞ்சதுக்கு அங்கங்கே தண்ணி தேங்கி நிக்குது. நின்னாலுமே பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து அது வந்து கிளியர் ஆயிடுது. பட் ஆனா வந்து என்னன்னா, அது ஒரு அரை மணி நேரம் பெய்யுற மழை அரை நாள் நிக்குது தண்ணி, அடுத்த அரை நாள் அது கிளியர் ஆயிடுன்னு வைங்களேன். ஒருவேளை அரை நாள் தண்ணி மழை பெஞ்சிச்சுன்னா இல்லப்பா அடுத்ததெல்லாம் வரும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து சுதாரிச்சுக்கணும் இப்பய, இல்லைன்னா போட்டு சுத்தி சுத்தி அடிப்பாங்க, தெரியுமா தெரியாதா? அவன் எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்காங்க எல்லாரும். இதுக்காகவே பாயிண்ட் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்காங்க. என்னத்த நாலு வருஷமா என்னத்த பண்ணீங்க? நாங்க வந்தா மழை பெஞ்ச வேகத்துக்கு தண்ணி தரையில தண்டாது சொன்னோமா இல்லையா? அப்படியே பல நீங்க பயப்படாம போகலாம் சார். நீங்க எந்த அதாவது மழை இனிமே உங்களுக்கு வந்து எந்த விதமான டென்ஷனையும் கொடுக்காது, மொத்தமா நாங்க அப்படியே கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? அதை நம்பித்தானே எல்லாரும் பல பேர் உங்களுக்கு போட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இப்போ அந்த வேளச்சேரியில விழுந்தது, அதை ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளுக்குள்ள சுத்தி கித்தி எல்லாம் நின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனா இப்ப மறுபடியும் அந்த மாதிரி வருமா? ஏன்னா லைட்டா தமிழ்நாடு பூரா என்டர் மழை பெய்யறது தடுக்க முடியாது சார். ஆனா மழை பெஞ்சதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய வேலைகளை இவங்கெல்லாம் ஒழுங்கா செஞ்சிருக்காங்களா இல்லையா? ஏன்னா மசம் மசம் இருந்துட்டாங்க எத்தனை நாளா, இப்ப திடீர்னு சுறுசுறுப்பா வேலை பார்க்குறாங்க. இன்னைக்கு வேலை பார்த்து என்ன சார் பிரயோஜனம்?
குழந்தை இல்லை வேண்டாம், நம்ம அதை சொன்னோம்னா ரொம்ப இதுவாக இருக்கு. அந்த நேரத்தில் போயிட்டு மாங்கு மாங்குன்னு என்னதான் வேலை பார்த்தாலும் நாம நினைக்கிற அந்த ரிசல்ட் பரீட்சைக்கு முதல் நாள் படித்து சென்டமாக வாங்க முடியும், பாஸ் பண்ணுறதே பெரிய விஷயம் தானே. அதே மாதிரிதான் இதுவும். இப்போ இந்த இதுக்கு வந்து சுதாரிச்சுட்டா இப்போ அக்டோபர் இன்னும் நவம்பர் ஒரு மாதம் இருக்கு. ஆனால் அதுவும் உங்களை ஒழுங்கா வேலை பார்க்க விடுமான்றது தெரியாது. கரெக்டாக நீ குழி தோன்றப்ப அடிச்சு ஊற்ற குழி பூரா அப்படியே எங்கே பார்த்தா ஆ குழின்னு ஒன்று வருஷம் ஞாபகம் வருது. இந்த மழை பெய்கிறதுல தண்ணி உள்ளே வர்றது வேற. ஆனால் இந்த ரோட்ல குண்டும் குழியுமா உட்காந்து இப்போ கூட புதுக்கோட்டையில் ஒரு பையன் சிக்கிக்கிட்டான், சின்ன பையன் சிக்கிக்கிட்டான். ஆனால் பெருசு பெருசாலாம் தோண்டி வச்சிருக்காங்க, கம்பி கம்பியாலாம் குத்தி வச்சிருக்காங்க. விழுந்தா டைரக்டா சொர்க்கம் அப்படின்னு போர்டு மட்டும்தான் வைக்கல, மற்றபடி எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்காங்க. அதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து அதை முதல்ல ரிப்பேர் பண்ணுங்க. வேற எதுவும் அதுக்கப்புறம் இந்த கரண்ட் கம்பி, வீட்டுக்குள்ள தண்ணி வந்தால் பரவாயில்ல, கரண்ட் சேர்ந்து வந்தால் காலை எங்கே கொண்டு போய் வைக்கிறது? இந்த க கம்பி கம்பியெல்லாம் மின் கசிவுகள், ஏன்னா நிலத்துக்கு அடியில் போகிற இதுல எல்லாம் வந்து மழை பெய்யாமலே மின் கசிவுலாம் நிறைய வெடிக்குது. இல்லை மழை பெஞ்சு வெடிச்சிச்சுன்னா நிலைமையெல்லாம் என்ன ஆகுன்றதை யோசிச்சுங்க. நீங்கள் மழை நீரை தடுக்கலைனாலும் பரவாயில்ல, அதை தாண்டி இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் தயவு செய்து அது ஏன்னா ரோட்டில் போவேன் வேகமாக போவேன், அந்த ரோட்டில் பள்ளம் மேடை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஏன்னா அதுக்கு நாங்கள் பழகிட்டோம். ரோடு நேராக இருந்தால் தான் எங்களுக்கு ஓட்ட வராது, ஒரு மாதிரியா ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு. இதெல்லாம் இருந்தால் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த சைடில் வெட்டியிருக்க குழி, அப்புறம் அங்கங்கே இப்போ நிறைய வந்து நிறைய குழி வெட்டியிருக்காங்க. ஏன்னு தெரியல, யாருக்கு எங்களுக்காக வெட்டி வச்சிருக்காங்களா இல்லை வேற எதுக்காக வெட்டி வச்சிருக்காங்களான்றது தெரியல. பட் அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு ட்ராக் மாதிரியே இருக்குது. தயவுசெய்து அதெல்லாம் பார்த்து கூடிய சீக்கிரம் முடிச்சிட்டீங்கன்னா, ஏன்னா உங்கள் கட்ட நேரம் அடுத்து எலெக்ஷனு எலெக்ஷனு உங்கள் நல்லதுக்கு தான். ஒரு பையன் மற்ற எல்லாத்தையும் மன்னிச்சிருவாங்க, இதையெல்லாம் மன்னிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு எப்படியும் வந்து காசு.